அத்தியாயம் - 8. வானமாதேவி. காஞ்சி நகர்ல அன்னைக்கு ராத்திரி கைக்குழந்தையை தவிர யாருமே தூங்கல. நகரம் எங்கிலும் வீதி விளக்குகள் பிரகாசமாய் எரிஞ்சிட்டு இருக்கு. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, ரதங்கள் எல்லாமே வரிசையா போருக்கு போறதுக்காக தயாரா இருக்கு. மறுநாள் காலையில சக்கரவர்த்தி போருக்கு புறப்படக்கூடிய நிகழ்ச்சி இருக்கிறதுனால நகர மாந்தர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அந்த நகர் முழுக்க அலங்காரம் பண்றாங்க. வீட்டு வாசல்ல வாழை மரங்களையும் செவ்விள நீர் குலைகளையும் தோரணங்களா தொங்க விடுறாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போர்க்கள காட்சியை சித்தரிக்கிற மாதிரியே கோலங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. யானை வீரர்களும் குதிரை வீரர்களும் காலாட்படை வீரர்களும் அந்த கோலங்கள்ல காட்சி அளிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கோலத்துல 5 ரதங்கள்ல பஞ்ச பாண்டவர்கள் தத்தம் கைகளில் வளைந்த வில்லும் பூட்டிய அம்புமாக காட்சி தராங்க. இன்னொரு கோலத்துல பாத்தீங்கன்னா ராம லட்சுமணர்கள் ராவணன் கூட சண்டை போடுற காட்சியை வரைஞ்சிருக்காங்க. மற்றொரு கோலத்துல பாத்தீங்கன்னா அபிமன்யு தனியா நின்னு போராடக்கூடிய காட்சியை வரைஞ்சிருக்காங்க. போருக்கு செல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தைரியத்தை கொடுக்கிற மாதிரியான கோலங்களை அவங்கவங்க வீட்டு வாசல்ல வரைஞ்சி ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. நகரம் எங்கும் இப்படி அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்க அரண்மனையின் அந்தப்புறம் மட்டும் ரொம்ப அமைதியா இருக்கு. ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கு அப்படின்னு விசாரிச்சோம்னாக்க, சக்கரவர்த்தி அந்த புறத்துக்கு வந்து தனது பட்ட மகிழ்ச்சி வானமாதேவி கிட்ட விடைபெற்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம கேள்விப்படுறோம். சக்கரவர்த்தி மாமல்லர் பட்டமகிழ்ச்சி வானமாதேவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தேவி, நான் புறப்பட வேண்டிய தருணம் வந்துருச்சு. நாளைக்கு காலையில சூரியன் உதயமாகும் போது நானும் போருக்கு கிளம்பிடுவேன் அப்படிங்கிறாரு. வானமாதேவி அதுக்கு பதில் ஒன்னும் சொல்லல. ஆனா அவங்களோட கண்கள் நிறைய நீர் நிறைஞ்சு நிக்குது. மறுபடியும் மாமல்லரே சொல்றாரு, தேவி, திரும்பி வர எத்தனை காலம் ஆகுமோ தெரியாது. ஒருவேளை திரும்பி வாரேனா வரலையாங்கிறத கூட நான் சொல்றதுக்கு இல்ல. உனக்கு பெரும் பொறுப்பை தான் நான் கொடுத்துட்டு போறேன். மகேந்திரனையும் குந்தவியவும் நல்லபடியா வளர்த்துரு. இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தை பாதுகாத்து மகேந்திரனுக்கு வயது வந்த உடனே அவன்கிட்ட நீ ஒப்படைக்கணும் அப்படின்னு மாமல்லர் சொன்னதுதான் வானமாதேவி அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. தேவி, இது என்ன? வீரபாண்டியன் குலத்துல உதித்தவள் கணவனை போர்க்களத்துக்கு அனுப்புறதுக்கு தயங்குறியா அப்படின்னு சக்கரவர்த்தி சிறிது படபடப்போட கேட்கிறாரு. உடனே வானமாதேவி, பிரபு, அத்தகைய தயக்கம் எனக்கு சிறிதும் இல்லை. இந்த ராஜ்யத்தை பாதுகாத்து மகேந்திரன் கிட்ட ஒப்படைக்க கூடிய பொறுப்பும் நிச்சயமா எனக்கு ஏற்படாது. பிரபு, நீங்க சளுக்கரை வென்று வாதாபியை அழிச்சிட்டு வெற்றி வீரராகத்தான் திரும்பி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரி, அப்புறம் ஏன் உன் கண்ணுல இவ்வளவு கண்ணீர் துளிகள்? என்ன காரணம்? ஏன் அழுற அப்படின்னு கேக்குறாரு. உன்னோட மன கஷ்டத்தை என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாரு மாமல்லர். சுவாமி, அரண்மனை ஜோஷியர்கள் என் மாங்கல்ய பலத்தை பற்றி கூறும் பொழுது என் கழுத்திலே மாங்கல்யத்தோடு என் நெற்றியிலே குங்குமத்தோடு மீனாட்சி அம்மனின் பாதமலரை நான் அடைவேன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் திரும்பி வருவதற்குள் அந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நினைச்ச உடனே தான் என் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. பிரபு, நீங்கள் வெற்றி மாலை சூடி இந்த மாநகருக்கு திரும்பி வருவதை கண்ணால் காணாமல் வானுலகத்திற்கு போகக்கூட எனக்கு இஷ்டமில்லை அப்படின்னு வானமாதேவி சொல்லும் பொழுது அவளுடைய கண்கள் மீண்டும் நீரால் நிறைகிறது. மாமல்லர் உடனே வானமாதேவி கிட்ட சொல்றாரு, தேவி, நானும் ஒரு ஜோசியம் சொல்றேன் கேளு. புலிகேசியை கொன்று வாதாபியையும் அழிச்சிட்டு நான் வெற்றி மாலை சூடி திரும்பி வருவேன். திக்விஜயம் செய்துவிட்டு திரும்பி வரும் சக்கரவர்த்தியை காஞ்சி மக்கள் காணும் பொருட்டு நான் ரதத்திலே ஏறி நகர்வலம் வருவேன். அப்போது என் பக்கத்துல நீ இருப்ப. உன்னோட மடியில் மகேந்திரனும் என்னுடைய மடியில் குந்தவியும் அமர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, அந்த மாதிரி பெரிய ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. நீங்க திக்விஜயம் செய்துட்டு திரும்பி வரும்போது அதை கண்ணால பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலே எனக்கு போதும். நீங்க திரும்பி வந்த பிறகும் நான் இந்த பூமியில இருக்க நேர்ந்தால் நான் இத்தனை நாளும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் இந்த ஸ்தானத்தை, தங்கள் அருகில் வீற்றிருக்கும் பாக்கியத்தை அதற்கு நியாயமாக உரியவளிடம் உடனே ஒப்படைத்து விட்டு நான் அகன்று விடுவேன். இந்த அரண்மனையில் தாங்கள் மனமுவந்து ஒரு சிறு இடம் கொடுத்தால் இங்கேயே தங்கியிருப்பேன். தங்கள் சித்தம் வேறு விதமாக இருந்தால் நான் என் பிறந்தகத்துக்கு போய்விடுவேன் அப்படின்னு வானமாதேவி சொல்லக்கூடிய வார்த்தைகள் மாமல்லரை தூக்கி வாரி போட்டது. தேவி, இது என்ன? 9 வருஷ காலமாக என்கிட்ட இந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட நீ பேசினது இல்லையே. உன்கிட்ட யார் என்ன சொன்னாங்க? எதை எண்ணி இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு மாமல்லர் கேட்க, சுவாமி, இந்த அரண்மனையிலும் இந்த மாநகரிலும் இந்த பல்லவ ராஜ்யத்திலும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் எனக்கு மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிறாங்க வானமாதேவி. நீ எதை பத்தி சொல்றன்னு எனக்கு இன்னமும் புரியல தேவி. அரண்மனையிலும் ராஜ்யத்திலும் எல்லோருக்கும் தெரிந்த அந்த மர்மமான விஷயம்தான் என்ன அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கிறாரு. மர்மம் ஒன்றுமில்லை பிரபு. தாங்கள் வாதாபிக்கு எதற்காக படையெடுத்து செல்கிறீர்கள் என்பதை பற்றித்தான். எதற்காக படையெடுத்து போகிறேன், அதை பற்றி நீ என்ன கேள்விப்பட்டாய் அப்படின்னு மாமல்லர் கேட்க, என் வாயினால் தான் சொல்ல வேண்டுமா? ஆயன சிற்பியின் மகளை சிறைமீட்டுக் கொண்டு வருவதற்காகத்தானே போகிறீர்கள்? ஆமாம். உனக்கும் அது தெரியுமா? எத்தனை காலமாக தெரியும்? எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு மாமல்லர். எத்தனையோ காலமாக தெரியும். 9 வருஷத்துக்கு முன்னால் நான் இந்த அரண்மனையில் பிரவேசித்த புதிதில் தாய்மார்களும் தாதிகளும் என்னை அடிக்கடி பரிதாபமாக பார்த்தார்கள். என்னை பற்றி ஒருவருக்கொருவர் அனுதாபத்துடன் பேசி பெருமூச்சு விட்டு கொண்டார்கள். சிறிது சிறிதாக அவர்களுடைய பேச்சுக்களில் இருந்து நான் அனைத்தையும் ஊகித்துக் கொண்டேன். சுவாமி, நான் தங்களுடைய பட்ட மகிழ்ச்சியாகி ஒரு வருடத்திற்குள்ளே தங்களுடைய இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பட்ட மகிழ்ச்சி வேறொருத்தி என்பதை நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு வானமாதேவி சொல்றாங்க. அப்படி தெரிந்திருந்தும் நீ என்னை ஒரு முறையாவது அந்த விஷயமாக கேட்கவில்லையே. 9 வருஷத்தில் ஒரு முறை கூட என் மீது குறை கூறி நிந்திக்கவில்லை. தேவி, கதைகளிலும் காவியங்களிலும் எத்தனையோ கற்பரசிகளை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவர்களில் யாரும் உனக்கு இணையாக மாட்டார்கள் அப்படின்னு மாமல்லர் ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. பிரபு, தங்களுடைய வார்த்தைகள் எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றன.
ஆனால் அந்த புகழுரைகளுக்கு நான் அருகதையானவள் அல்ல அப்படிங்கிற பாண்டியகுமாரி வானமாதேவி. நீ அருகதை உடையவள் அல்ல என்றால் வேறு யார்? உன்னை அக்கினி சாட்சியாக மணந்த புருஷன் இன்னொரு பெண்ணுக்கு தன் உள்ளத்தை பறிகொடுத்தவன் என்று தெரிந்திருந்தும் நீ ஒரு தடவையாவது அதை பற்றி என்னை கேட்கவில்லை. என் பேரில் குற்றம் சொல்லவும் இல்லை. பெண் குலத்திலே இதை காட்டிலும் உயர்ந்த குணத்தை யார் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறாரு மாமல்லர். சுவாமி, தங்கள் பேரில் எதற்காக நான் குற்றம் சொல்ல வேண்டும்? குற்றம் ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் என் தந்தையையும் தமையனையுமே சாரும். அவர்கள்தானே என்னை தாங்கள் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார்கள். தாங்கள் அதை மறுத்ததற்காக என் தமையன் ஜெயந்தவர்மன் கோபம் கொண்டு இந்த பல்லவ ராஜ்யத்தின் மேல் கூட படையெடுத்து வந்தான். ஆனால் அவனை தாங்கள் கொள்ளிடக்கரையில் நடந்த போரில் வென்று புறம் காட்டி ஓடச் செய்யவில்லையா? என் தமையன் திரும்பி வந்து தங்களை ஜெயித்து விட்டதாக சொன்னபோது மதுரை அரண்மனையில் நாங்கள் யாரும் அதை நம்பவில்லை. தற்பெருமை மிகுந்த என் தமையனுக்கு தங்களால் நேர்ந்த கர்வபங்கத்தை பற்றி பேசி பேசி மகிழ்ந்தோம். அப்படியும் எனது தமையன் தங்களை விடவில்லை. தன்னுடைய வார்த்தையை நிலைநாட்டுவதற்காக எப்படியாவது என்னை தங்கள் கழுத்தில் கட்டிவிட பிரயத்தனம் செய்தான். தேவி, ஜெயந்தவர்மனுடைய கட்டாயத்திற்காகவே நான் உன்னை மணந்ததாக நீ இன்னமும் நம்புகிறாயா அப்படின்னு நரசிம்மவர்மர் கேட்கிறப்ப அவருடைய முகத்துல ஒரு சின்ன புன்னகை தோன்றுகிறது. இல்லை பிரபு, ஜெயந்தவர்மனுடைய கட்டாயத்திற்காக தாங்கள் என்னை மணக்கவில்லை. பல்லவ ராஜ்யத்தின் நன்மைக்காக என்னை மணந்தீர்கள். வடக்கே உள்ள ராட்சத பகைவனோடு சண்டை போடுவதற்காக தெற்கே உள்ள மன்னர்களுடன் சிநேகமாக இருக்க வேண்டும் என்று என்னை மணந்தீர்கள். என் தமையனுடைய கட்டாயத்திற்காக என்னை தாங்கள் மணக்கவில்லை. தங்கள் தந்தையின் உபதேசத்தை கேட்டு என்னை மணந்தீர்கள். இந்த அரண்மனைக்கு வந்த சில நாட்களுக்குள்ளேயே இதையெல்லாம் நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு வானமாதேவி சொல்றாப்ல. இவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருந்தும் இவள் ஒரு முறை கூட தன்னிடம் இதை பற்றி கேட்டதில்லையே. பெண்களின் இதயம் எவ்வளவு ஆழமானது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மாமல்லர் தன்னுடைய மனைவியின் முகத்தை உத்து பார்க்கிறாரு. அந்த முகத்தில் கபடத்தின் அறிகுறியை ஒரு சிறு அளவு கூட அவரால் காண முடியவில்லை. எல்லையில்லாத நம்பிக்கை, அளவில்லாத அன்பு, சாந்தம், உறுதி, இது எல்லாம் தான் அந்த முகத்துல அவர் பார்க்கிறாரு. வானமாதேவி சொல்றாங்க, சுவாமி, நீங்க எதுக்காக என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கிறது பத்தி நான் ஒரு நாளும் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. நான் எதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது தான் என்னோட மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கு. ஜெயந்தவர்மன் கொள்ளிடக்கரையில தங்களால் முறியடிக்கப்பட்டு திரும்பி வந்த செய்தி கேட்டபோது என் உள்ளத்துல நீங்க மட்டும்தான் நிறைஞ்சிருந்தீங்க. கல்யாணம் பண்ணுனா இந்த மனுஷனை தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும், இல்லைன்னா கன்னியாவே இருந்துடணும்னு நான் யோசிச்சேன். இறைவனின் சித்தத்தால் என்னுடைய எண்ணம் ஈடேறியது. நான் தங்களை மணக்கும் பாக்கியத்தை அடைந்தேன். தங்கள் அரண்மனையில் 9 வருட காலம் எவ்வளவோ ஆனந்தமாக வாழ்ந்து வந்தேன் பிரபு.
இந்த ஆனந்தம் என்றென்றைக்கும் நீடித்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டதில்லை. சில காலமாவது மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆயனர் மகளை சிறை மீட்டு அழைத்து கொண்டு தாங்கள் என்றைக்கு இந்த மாநகருக்கு திரும்பி வருகிறீர்களோ அன்றைக்கே நான் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தின் தங்க சிம்மாசனத்தில் இருந்தும் உங்களது வாழ்க்கையில் இருந்தும் விலகிக் கொள்ள சித்தமாயிருப்பேன் அப்படின்னு நான் தழுதழுக்க கூடிய குரல்ல சொல்லக்கூடிய வானமாதேவி கண்கள்ல நீர் நிறைஞ்சு நிக்குது. மாமல்லரை நிமிர்ந்து பாக்குறாங்க. உணர்ச்சி ததும்பிய அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் கள்ளமில்லாத உண்மை உள்ளத்திலிருந்து வெளிவந்தது அப்படிங்கிறத மாமல்லர் தெரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வானமாதேவிக்கு மாமல்லர் என்ன பதில் சொல்லி இருப்பாரு? என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?